30வது கேள்விக்கு வந்தாச்சு. 2017 Group 2ல கேட்டிருக்காங்க. 100 ஆட்கள் ஒரு வேலையை 7 நாட்கள்ல முடிக்கக்கூடும் எனில் அதே வேலையை 35 நாட்களில் முடிக்க எத்தனை பேர் தேவை? சப்போஸ் நான் இப்போ இந்த ஹோம்ஒர்க் சம் உங்களுக்கு புரியலன்னா இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும், சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 100 மேஸ்திரி வந்தா ஒரு வேலையை, ஒரு வீட்டை 7 நாளில் கட்டி முடிச்சிடுவாங்க. இப்போ எனக்கு 7 நாள்னா ரொம்ப வேகமாக முடியுது, எனக்கு 35 நாளில் அந்த வேலை முடியணும். அப்போ எத்தனை மேஸ்திரி வரணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டா? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பொசிஷன் கரெக்டாக போடுங்க, மாற்றி போட்டுறாதீங்க. இது நாளை குறிக்குது, கரெக்டா? இது ஆட்களை குறிக்குது, ஓகேவா? ஸோ ஆட்களுக்கு நேராக நாட்களுக்கு நேராக கரெக்டாக போடுங்க. ஏன்னா இப்போ இந்த 35 இங்கே போட்டிங்கன்னு வச்சுங்க, நீங்கள் கணக்கு கரெக்டாக தான் போடுவீங்க, ஆனால் ஆன்சர் தப்பாக வரும், ஓகேவா? அதனால அதை மட்டும் கொஞ்சம் சேஃபாக போடுங்க. ஓகே, இப்போ நல்லா கொஞ்சம் கவனிங்களேன். 7 நாளுன்றத 35 நாளாக அதிகரிச்சிருக்கீங்க, கரெக்டா இல்லையா? எஸ். அப்போ நாள் ரொம்ப அதிகரிச்சிருக்காங்க. அப்போ நல்லா யோசிங்களேன், 100 பேர் வந்தால் 7 நாளில் முடியும். எனக்கு 7 நாள்லாம் வேணாம், 35 நாளில் முடிக்கணும் அப்படின்னா 100 பேரை விட கம்மியாக தானே ஆள் வேணும், கரெக்டாக இல்லை? நல்லா யோசித்து பாருங்க. 100 பேர் வந்தால் 7 நாளில் வீடு கட்டுருவாங்க. எனக்கு அவ்வளோ குயிக்காக வேணாம், நான் வந்து 35 நாளில் கட்ட போகிறேன்னா அப்போ 100 பேர் இங்கே தேவையில்லை, 100 விட கம்மியான ஆள் தான் வேணும். ஆமாவா இல்லையா? அப்போது இந்த பக்கம் நாள் அதிகரிக்கும் போது இங்கே அந்த மேஸ்திரி ஆட்கள் வந்து குறைவாங்க. கரெக்டா இல்லையா? கரெக்டாக யோசித்து பாருங்க. நீங்கள் வீடு கட்டுற மாதிரி வச்சுங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் வீடு கட்டினா இப்போ நான் கேட்குற கேள்வி நீங்களே யோசித்து பாருங்க. அப்போ 100 பேர் தேவையில்லை, 100 பேரோட கம்மியாக தான் வருவாங்க. கரெக்டா? கரெக்ட். ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் குறையிற மாதிரியும் கேட்டுட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்படி ஒரு வட்டத்தை போடுங்க, சரிங்களா? போட்டுட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அதை பெருக்கணும். 100லையும் 7லையும் அந்த அந்த வட்டத்தில் இல்லை, அதை நான் பெருகிட்டேன். 100ஐயும் 7ஐயும் பெருகிட்டேன். நெக்ஸ்ட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அங்கே இருக்கிற நம்பரை வகுத்துருங்க. 35 நான் வகுத்துட்டேன். ஓகேவா? புரியுதா? புரியுது. இப்போ ஓர் 7 7, ஐ 7 35, ஓர் 5 5, ஈரஞ்சு 10, அவ்வளோதான். அங்கே 20 ஜீரோ எழுதிக்கிட்டேன். அப்போ 20 ஒன்று பேருனா 20 தான். அப்போ 20 நாள் ஆப்ஷன், சாரி 20 ஆட்கள், ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. தெளிவாக புரியுதுங்களா? கொஷின் தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க.